இன்றைய மன்னா. தேவனின் இரக்கம். வேத வசனங்கள். எபேசியர் இரண்டு நான்கு. ஆனால் தேவன் இரக்கத்தில் ஐசுவரியமுள்ளவராய் நம்மிடம் அன்புகூர்ந்த தம் பேரன்பின் நிமித்தம். எபேசியர் இரண்டு ஐந்து. தவறுகளில் நாம் மரித்தவர்களாய் இருந்தபோதிலும் நம்மை ஒன்றாக கிறிஸ்துவுடன் கூட உயிர்ப்பித்து கிருபையால் நீங்கள் இரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். தீத்து மூன்று ஐந்து. நாம் நீதியில் செய்த கிரியைகளிலிருந்து அல்லாமல். ஊழியத்தின் வார்த்தைகள். சிலர் கேட்கலாம், தேவனின் அன்பு மிகவும் விலையேறப்பெற்றதாயிருக்கும்போது ஏன் இரக்கம் இருக்க வேண்டும்? ஏனென்றால் மனிதன் ஆதரவற்றவன். தேவனிடம் சென்று அவருடைய அன்பை கேட்கக்கூடிய தைரியம் நமக்கு இல்லை. நாம் மாம்சத்திற்குரியவர்கள், தேவனைப் பற்றி போதுமான அளவு அறிந்திருக்கவில்லை. தேவன் ஒளியில் தம்மை நமக்கு வெளிப்படுத்தியிருந்தாலும் நாம் இன்னும் அவரை நெருங்கத் துணிவதில்லை. தேவனிடம் சென்று அவரிடம் அன்பை கேட்பதென்பது சாத்தியமில்லை என்று நாம் உணர்கிறோம். அதே சமயம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு தேவை என்று சொல்லி அவரிடம் சென்று கிருபையை கேட்கும் போதுமான அளவு விசுவாசமும் நமக்கு இல்லை. தேவனின் அன்பை கேட்க நமக்கு வழி இல்லை. தேவனின் கிருபையை கேட்கும் அளவுக்கு போதுமான விசுவாசமும் இல்லை. ஆனால் தேவனுக்கு நன்றி. நம்மிடம் அன்பும் கிருபையும் மட்டும் இல்லை, நம்மிடம் இரக்கமும் கூட இருக்கிறது. இந்த இரக்கத்தில் அன்பு வெளிப்படுகிறது. தேவன் இரக்கமுள்ளவராக இருப்பதால் நீங்கள் சுவிசேஷத்தை கேட்டும் இன்னும் விசுவாசிக்க முடியாமல் போனால், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கதற முடியும். மற்ற காரியங்களை பற்றி கேட்க நீங்கள் பயப்படலாம், ஆனால் இந்த ஒன்றை கேட்பதற்கு நீங்கள் பயப்படத் தேவையில்லை. கர்த்தரிடம் கிருபையாயிருங்கள் என்று கேட்கும் தைரியம் எனக்கில்லை. என்னை நேசிக்கும்படி அவரிடம் கேட்க எனக்கு தைரியம் இல்லை. ஆனால் என்னிடம் இரக்கமாயிருக்கும்படி நாம் அவரிடம் கேட்க முடியும். மற்ற காரியங்களை நாம் கேட்கத் துணிவதில்லை. ஆனால் இரக்கத்தை கேட்பதற்கு நாம் தைரியமாயிருக்க முடியும். தேவன் இதில் பிரியமாயிருக்கிறார். நாளை தொடரும். ஆமென்.